விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி செப்பனியா முன்னுரை. கிமு 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் செப்பனியா இறைவாக்கு உரைத்தார். அவர் இறைவாக்கு உரைத்த காலம் யோசியா அரசன் கிமு 621 செயல்படுத்திய சமய சீர்திருத்தத்திற்கு முன்னைய பத்தாண்டாக இருக்கலாம். ஏனைய இறைவாக்கு நூல்களில் மிகுதியாக காணப்படும் கருத்துக்களையே இந்நூலும் கொண்டுள்ளது. அழிவின் நாள் நெருங்கிவிட்டது. அப்பொழுது யூதா வேற்று தெய்வங்களை வழிபட்டதற்காக தண்டிக்கப்படும். எருசலேம் அழிவுற்றாலும் மீண்டும் ஒரு நாள் முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தப்படும். பணிவும் நேர்மையும் மிக்க மக்கள் அங்கு மீண்டும் வாழ்வார்கள். நூலின் பிரிவுகள் 3. முதற் பிரிவு ஆண்டவர் தீர்ப்பு வழங்கும் நாள், அதிகாரம் 1 முதல் அதிகாரம் 2 இறைவசனங்கள் 3 வரை. இரண்டாவது பிரிவு வேற்றினத்தாரின் அழிவு, அதிகாரம் 2 இறைவசனங்கள் 4 முதல் 15 வரை. மூன்றாவது பிரிவு எருசலேமின் அழிவும் மீட்பும், அதிகாரம் 3.